ஆதிஸ்வரன் ஸ்டோரி டைம்ஸின் என்றுதான் ஒழியுமோ இந்த லஞ்சம் எனும் திருட்டும் சுரண்டல் வாதமும் திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது திருடாதே பாப்பா திருடாதே திருடாதே அப்பா திருடாதே இப்படிங்கிற பாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் திருடாதே அப்படின்ற படத்தில் திரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் எழுதிய ஒரு அற்புதமான பாடல் அது இன்றைக்கும் எவ்வளவு அற்புதமாக பொருந்ததுன்னு நீங்களே பாருங்கள் எப்படின்னா அதாவது தான் சம்பாதித்தாலும் அரசு வேலையே கிடைச்சாலும் கை நிறைய சம்பாதிச்சாலும் நிறைய போனஸு இன்சென்டிவ்வு இன்னும் எவ்வளவோ சலுகைகளை பெற்றாலும் கூட இந்த லஞ்சம் அப்படின்ற கையூட்டு வாங்கிறத இன்னும் நிறுத்தவே இல்லை நிறைய ஆட்கள் இதில் ஆண் பெண் எல்லாரும் இதில் தான் சமத்துவமாக இருக்கிறாங்க அதாவது ஆண்களுக்கு சரிநிகர் சமானமாக பெண்களும் லஞ்சம் வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க இருக்கிறாங்க அவங்க கையும் கலவமாகவும் பிடிபடுறாங்க அந்த காட்சியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கூட கேட்டுக்கலாம்

காரைக்குடியில் பத்திரப்பதிவு அதிகாரியாக பணிபுரியும் சூரிய பிரபா லஞ்சம் வாங்குகிற காட்சி முதல்வரின் படத்தை தலைக்கு மேல் வைத்துக் கொண்டு லஞ்சம் வாங்கும் அதிகாரிகள் கடந்த மாதங்களில் மட்டும் ஆறு ஆகஸ்ட் நாகர்கோவில் சார்பதிவாளர் சுப்புலட்சுமி கைது ஏழு ஆகஸ்ட் திருவள்ளூர் சார்பதிவாளர் கைது பத்து ஆகஸ்ட் வேலூர் சார்பதிவாளர் கவிதா லஞ்சம் வாங்கி கைது இருபத்தி எட்டு ஆகஸ்டு சிவகங்கை சார்பதிவாளர் கைது இது கடந்த சில நாட்களுக்கு முன்பு பத்து அக்டோபர் மேட்டுப்பாளையத்தில் சார்பதிவாளர் சாந்தி கைது அதே பத்து அக்டோபர் சிங்கநல்லூரில் நான்சி சார்பதிவாளர் கைது இப்போது எங்கள் காரைக்குடியில் சூரியபிரபா லஞ்சம் வாங்குகிற காட்சி தமிழ்நாட்டில் காலம் காலமாக இரண்டு அலுவலகம் மட்டும் மக்கள் நேரடியாக சென்று அலுவல் செய்ய முடியாத அலுவலகம் ஒன்று சார்பதிவாளர் அலுவலகம் இன்னொன்று ஆர்டிஓ அலுவலகம் இந்த பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்ய செல்லும் மக்கள் முதலில் நாட வேண்டிய இடம் எழுதும் இடம் தமிழக முதல்வருக்கும் தமிழக மக்களுக்கும் வணக்கம் தொடர்ந்து சார் பதிவாளர்கள் அலுவலகத்தில் உள்ள அதிகாரிகள் கைதாகிட்டே இருக்காங்க ஆனாலும் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக இந்த லஞ்சத்தினை ஒழிக்க முடியவில்லையே ஏன் இப்ப நம்ம பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு போறோம் போறோம் அது விற்பதற்காக இருக்கட்டும் இருக்கட்டும் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை கட்டணமாகும் ரொக்கமா கட்டணும் எங்கே கட்டணும் பத்திர பதிவு வகை தகுப்பை கட்டணமான்னு கேட்டால் இல்ல யார்கிட்ட கட்டுனோம் பத்திர எழுத்தரிடம் கட்டினோம் எத்தனையமாக இருந்தாலும் அரசுக்கு செலுத்த வேண்டிய தொகை யார்கிட்ட கொடுத்தோம் பத்திர எழுத்தரிடம் இப்போ யார்கிட்ட கட்டுறோம் இப்போ வந்து ஆன்லைன் பேமெண்ட் ஆன்லைனில் பணம் கட்டிக்கணும் யார் கட்டுறான்னு கேட்டிங்கன்னா அரசுக்கே தெரியும் அந்த பத்திர அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பத்திர எழுத்தர்கள் தங்களுடைய லாகின்ல கட்டுறாங்க ஏன் பொதுமக்கள் அவர்கள் பெயரில் இருந்து கட்டுவதில்லை கொடுக்கிறாங்க அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிப்பணத்தினை அந்த வரி வரிப்பணத்தினை இதர கட்டணங்களை யார்கிட்ட கொடுக்கிறாங்க வெளியில் இருக்கக்கூடிய பத்திர எழுத்தர்களிடம் கட்டுறோம் அது எவ்வளவு அங்கே நம்ம வரியா கட்டுறோம் எவ்வளவு இந்த பத்திர எழுத்தர் கட்டணமா கொடுக்கிறோம் எவ்வளவு அவர் உள்ள லஞ்சமா கொடுக்க போறாரு எதுவுமே நமக்கு தெரியாது ரெண்டு நாள் கழிச்சு பத்திரம் அதுல தெரியும் நம்ம உள்ள வாங்குகின்ற தொகை அவங்க யாருமே வந்து லஞ்சம் கொடுப்பதற்காக ஏன்னா லஞ்சம் இருப்பதால் நம்மிடம் வாங்குகிறார்கள் வாங்கி உள்ள கொடுக்கிற வேலையை செய்யறாங்க எப்படி இந்த பத்திர எழுத்தர்கள் அந்த பத்திரம் எழுதும் போது கடைசி பக்கம் பத்திரத்தை பிரிப்பய்டு பை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையெழுத்த போடுறாங்க இங்கேதான் அரசு தப்பு பண்ணது அதாவது அவங்க ஒவ்வொரு அட்டையிலையும் தங்களுடைய முகவரி எழுதுறாங்க அப்போ ஒரு நாளைக்கு இத்தனை பத்திரம் ஒவ்வொரு பத்திரம் எழுத்துரும் தங்களுடைய பத்திரம் இத்தனை போட்டிருக்குன்னு அக்கணக்கு வச்சிருக்காங்க அவங்க அது போக அந்த பிற்பாடு பயங்கரில் வந்து கையெழுத்து போடுறாங்கல்ல அனுமதி பெற்ற லைசென்ஸ் உள்ள பத்திரம் எழுத்துகள் அதை வச்சு கணக்கு பண்ணி ஒரு பத்திரத்திற்கு குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் சாதாரண ஒரு ஒண்ணுமே வேல்யூ இல்லாத பத்திரம் கூட ஆயிரம் ரூபாய் எழுதப்படாத சட்டம் அப்ப வேல்யூ கூட இருக்கும் போது பத்தாயிரம் இருபதாயிரம் வரை அங்கே லஞ்சம் சட்டமாக வசூலிக்கப்படுகிறது இதை யார் கண்டிப்பை கொடுக்கிறா அன்று மாலை ஒவ்வொரு பத்திரம் எழுத்தரும் மாலை ஐந்து ஆறு மணிக்கு மேல இருப்பது பிறகு இரவு எட்டு மணி வரை ஒவ்வொருத்தரா உள்ள போய் நாங்க இத்தனை பத்திரம் இன்னைக்கு இத்தனை இத்தன ஆயிரம் ரூபாய் இத்தனை பத்திரம் இத்தன ஆயிரம் ரூபாய் இந்த பத்திரத்துக்கு எங்க சிக்கல்கள் அதனால கூட இத்தனை சொல்லி கொடுக்கறாங்க அப்ப ஒரு நாளைக்கு ஒரு பத்திர விருவத்துக்கு நூறு பத்திரங்கள் பதிவிறக்கு அனுப்புது அப்ப தலைக்கு ஆயிரம் ரூபாய் வச்சா மாதத்திற்கு இருபது நாட்களுக்கு என்று இருபது லட்சம் ரூபாய் லஞ்சமாக பெறப்படுகிறது அப்ப இதர வேலை கூடிய பத்திரங்களை சேர்த்தா மாதத்திற்கு குறைந்தது ஐம்பது லட்சம் ரூபாய் ஒவ்வொரு பத்திரப்பதிவு அதிகாரியும் லஞ்சமாக பெறாங்க அப்படின்னா இந்த அரசு ஏன் இன்னும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்ப தமிழக முதல்வர் தயவு செய்து உடனடியாக இதில் தலையிட்டு கடந்த இது இந்த கடந்த ஆட்சி இந்த ஆட்சி நடக்கிற விஷயம் கிடையாது கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக சுதந்திரம் பெற்ற நாள் முதல் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் இவரு பத்திரப்பதிவு செய்யறவங்க யாரும் நேரடியாக உள்ளே சென்று பணம் கட்டுவது கிடையாது அதற்கான முறைகள் கிடையாது அதற்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய அந்த முறைகேடு முறையான அதாவது ஒரு முறைகேடு முறையான முறைகேடுனா இருக்கின்ற ஒரு முறைகேடு இதனை உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு பத்திர எழுத்தர்கள் தங்களுடைய கையப்படுத்த ஏன்னா என்ன சட்டம் இருக்குன்னா யார் ஒருவர் விற்பவர் வாங்குவோர் அவர்களாகவே பத்திரத்தில் எழுதி கொடுக்கலாம்னு இருக்கு போட்டால் தான் எடுத்துக்கணும்னு ஒரு சட்டம் இல்லை அப்ப உடனடியாக ஒவ்வொரு மாவட்ட தலைமை பத்திரப்பதிவு அதிகாரியும் பத்திர எழுத்தர்கள் அந்த பத்திரத்தில் கையெழுத்திடக்கூடாது யார் எந்த பத்திரம் இங்கே எழுதி உள்ள வந்திருக்கிற கணக்கில் உள்ள இருக்கக்கூடிய அதிகாரிகள் தெரியக்கூடாதுங்கிற ஒரு சட்டத்தை இங்கே கொண்டு வரும் வரை இந்த லஞ்சம் ஒரு காலத்தில் முடிக்கப்பட முடியாது இந்த அதிகாரி இதே சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் பணிபுரியும் பொழுது மாலை ஆறு ஏழு மணிக்கு மேல் எப்படி எல்லோரும் அமர்ந்து இந்த லஞ்சத்தை பெறுகிறார்கள் என்கின்ற காட்சியை நீங்கள் பாருங்கள் அனைத்து அலுவலகங்களிலும் சிசிடிவி கேமரா கண்காணிப்பு இருந்தாலும் ஒவ்வொரு அலுவலகங்களிலும் அந்த சிசிடிவி பதிவு செய்யாத அறை என்று ஒன்று உள்ளது மாலை ஆறு ஏழு மணிக்கு மேல் இந்த முகவர்கள் பின் ஒருவராக வந்து தங்களுடைய பத்திரங்கள் எத்தனை என்பதை கணக்கு செய்து அந்த தொகையை அந்த அறைக்குள் சென்று ஒப்படைக்கிறார்கள் காலங்காலமாக எழுதப்படாத இந்த சட்டத்தினை பார்த்து மக்கள் குழம்புவதுண்டு இந்த பணம் அமைச்சருக்கோ அல்லது மிகப்பெரிய தலைமை அரசியல்வாதிகளுக்கோ இந்த லஞ்ச பணம் செல்கிறதோ என்கின்ற ஐயம் காலம் காலமாக மக்களிடையே உண்டு அப்படி இருப்பின் இந்த தொடர் கைது நடவடிக்கை இருக்காது என்பதால் இந்த பணம் நிச்சயமாக இந்த சார் பதிவாளர்களை மட்டுமே சென்று சேர்கிறது என்பதில் சிறிதும் சந்தேகம் இல்லை டைம் ஸ்டோரி அடுத்து ஒரு அற்புதமான சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன் டாடா பாய் பாய் நன்றி வணக்கம்